சரி இப்போ நீ ஏன் சுகமாக இருக்க என்னென்ன தெரியல மச்சா இந்த லோ பண்ண ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு மூணு மாதம் அப்படியே ஏதோ ரக்க கட்டி பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்புறம் எவங்கன்னு பட்டுதோ தெரில ஒரே சண்டை சாய் அப்பப்ப டைம் கொடுக்க டைம் கொடுக்கற மாதிரி சண்டை போகிறாடா டேய் ஒரு நிமிஷம் நிறுத்துறா பசங்க பண்ணுற தப்பே இதுதான் முதல் மூணு மாதம் இருக்கிற எல்லா வேலையை விட்டு அவங்க பின்னாடியே சுற்ற வேண்டியது குழந்தை மாதிரி பார்த்துக்க வேண்டியது அடுத்த மாதம் நம்ம வேலையை பார்ப்போம் காரணம் அலட்சியம் எங்கே நம்மளை விட்டு அவள் எங்கே போயிட போகிறா அப்படின்ட்டு அதுக்குன்னே கூடையாக சுற்றி எனக்கு சொல்கிறா நம்மளுக்குலாம் ஆயிரத்தி எட்டு வேலை இல்ல டேய் நான் அப்படி சொல்ல வரலடா ஊர் ரிலேஷன்ஷிப் நீதான் விட்டு சொல்லி புரிய வைக்கணும் அட்ஜெஸ்ட் பண்ணிட்டு போகிறது என்ன லைஃப்பு உனக்கு என்னப்பா நீ சொல்லுவ உனக்கு உன் லைஃபு செம்மையாக போகுதில்ல ஆமாடா கரெக்ட்டு நம்ம மொதல் மூணு மாதமும் இப்படி தான் இருந்தேன் இப்பவும் இப்படி தான் இருக்கேன் நான் எப்படி இருக்கணும் அதை அக்செப்ட் பண்ணிகிட்டு இருக்கா அதனால் தான் ஒரு பிரச்சனையும் இல்லை பார்ன் அவள் தான் கால் பண்ணுறான் ஹலோ ஆ சாரிடி லேட் ஆயிடுச்சு என்ன மூஞ்சில ஒரு மாதிரி இருக்கு அழுதியா என்னாச்சு எனக்கு இது செட் ஆகும் தோணல என்னது நம்ம ரிலேஷன்ஷிப் இல்லை எனக்கு புரியல உனக்கு என்னதான் புரிஞ்சிருக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் நீ பொறுப்பா பண்ணிருக்கியா எங்க அப்பா கிட்ட பேசணும் அதுவும் பேசல எல்லாத்துலயுமே விளையாட்டு நான் ஏதாச்சும் பேச வந்தா எதனா பேசிய வாய் அடிச்சிருவேல சரி இப்ப என்ன இதெல்லாம் புதுசா கேட்டு எல்லாம் தெரிஞ்சுதானே லவ் பண்ண ஆமா உன்னை மாத்திப்பேன் நினைச்சேன் ஆனா தினம் தினம் நான் அழுது மட்டும் தான் மிச்சம் சரி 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 கத்தாத இப்ப என்ன பண்ணும் சொல்லு நான் என்ன பண்ணும் சொல்லு உன்னை மாத்திக்கோ இல்லைன்னா என்ன விட்டுரு நான் எப்படி இருந்தனோ அது பிடிச்சது தானே லவ் பண்ணு இப்போ உனக்கு அதுவே பிரச்சனையா இருக்குண்ணா சரி ஓகே உன் விருப்பம் சரி பொடி போ உங்க அப்பா யாரனா பார்த்து வச்சிருப்பான் அவனையே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு பெருசா வண்டா பிரதர் உங்ககிட்ட தம் இருக்கா இல்லையே சரிங்க தமிழ் ப்ரோ எதுக்கு ப்ரோ லவ்லாம் பண்ணிட்டு பிரச்சனை தான் தூங்கவே மாட்டல நான் போனா அப்படியே விட்டுவல கொஞ்சம் கூட ஃபீல் இல்லையா நான் பிராங்க் பண்ணேன் டி ஏய் நான் ஒரு பேர்பேத்த பண்ணன்றல போ போய் தம்மடி போ சரி நீ சொன்ன மாதிரி லைஃப்ல ஊளங்க இருக்க உங்க அப்பா கிட்ட வந்து பேசுற நான் உன்ன நல்லா பாத்துக்கறேன் ஐ அம் ஏ ஜோக் டு யூ எனக்கே வா